சிரியா தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதால் அதிபர் பஷர் அல் அசாத் நாட்டை விட்டு வெளியேறி ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதன் மூலம் 5 லட்சம் மக்களை பலிகொண்ட சிரியா உள்நாட்டுப் போர் முடிவுக்கு வருகிறதா? சிரியாவில் ஞாயிற்றுக்கிழமை ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் தலைமையிலான கிளர்ச்சி குழு டமாஸ்கஸை கைப்பற்றியதன் மூலம் அசாத் குடும்பத்தின் 50 ஆண்டுகள் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது. அதிபர் பஷர் அல் அசாத் மற்றும் அவரது குடும்பத்தினர் நாட்டை விட்டு வெளியேறி ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றனர். முன்னதாக அதிபர் புறப்பட்டு சென்ற விமானம் மாயமானதாக கருதப்பட்டது. ஆனால் அவர் ரஷ்யாவில் தஞ்சமடைந்திருப்பதை அந்நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். பஷர் அல் அசாத்தின் தந்தை ஹபீஸ் அல் அசாத் சிரியாவை 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்தார். அவருக்கு பின் பஷர் அல் அசாத் 2000வது ஆண்டு ஆட்சிக்கு வந்து கடந்த 24 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வந்தார். அதிபர் ஆட்சிக்கு எதிராக கடந்த 2011ஆம் ஆண்டு சிரியாவில் உள்நாட்டுப் போர் வெடித்தது. அரசின் கட்டுப்பாட்டில் பெரும்பாலான நகரங்கள் இருந்த நிலையில் அதை கைப்பற்ற கிளர்ச்சி குழுக்கள் பல ஆண்டுகளாக போராடி வந்தன. இந்த நிலையில் தான் கிளர்ச்சி குழுவின் அதிரடி தாக்குதலில் ஒட்டுமொத்த சிரியாவும் பஷர் அல் அசாத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கொடுங்கோல் ஆட்சியின் 2 கால முடிவுக்கு வந்துள்ளதாகவும் சிரியாவின் புதிய சகாப்தம் தொடங்கியிருப்பதாகவும் கிளர்ச்சி குழுக்கள் தெரிவித்துள்ளன. அதிபர் அசாத் ஆட்சி முடிவுக்கு வந்ததை அடுத்து சிரியாவில் மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.